Hello guys, welcome to Kutty Nila kitchen and vlogs. எப்படி நம்ம ஈஸியாக வெங்காய புளிக்குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு ஒரு சின்ன உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் தக்காளி ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ புளிக்குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆயிருச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.